என் அன்பு குழந்தையே, என்னுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய குடும்பத்தின் ஆசீர்வாதமும் எப்பொழுதும் உன் வாழ்வில் இருந்து கொண்டே இருக்கின்றது. எத்தனை துன்பங்களை நீ சந்தித்த போதிலும் அத்தனை துன்பத்தையும் தகர்த்தெறிந்து உன் வாழ்க்கையை நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இறைவன் என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் கருணை காட்டி அத்தனை கஷ்டங்களையும் தீர்த்து செழிப்பான வாழ்க்கையை கொடுத்திட மாட்டானா என்று இவ்வளவு நாள் ஏங்கி காத்திருந்தாய். அதற்கான காலம் வந்து விட்டது. அதிர்ஷ்டத்தை உன் வீடு தேடி நான் வரவழைப்பேன். நீ பட்ட கஷ்டத்திற்கு எல்லாம் முற்றுப்புள்ளியை நான் கொடுப்பேன். எந்த ஒரு சங்கடமும் இல்லாமல் நீ உன் வாழ்க்கை இனி சந்தோஷமாக வாழ்வாய். உனக்கு கிடைக்க வேண்டிய அன்பு, பாசம், நேசம், உண்மை அனைத்தும் உனக்கு கிடைத்தே தீரும். உன்னுடைய நேர்மைக்கும் பக்திக்கும் நான் கொடுக்கக்கூடிய பரிசு அதுவாகத்தான் இருக்கும். அப்பா சிவனே, எத்தனை காலம்தான் நானும் இப்படி கஷ்டப்பட்டு கொண்டே இருப்பது என்று உன் மனதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்விக்கு பதிலை சொல்கின்றேன். நேற்றைய தினத்தோடு நீ கஷ்டப்பட்ட நாட்கள் முடிந்து விட்டது. இன்றைய தினம் முதல் உன் வாழ்விற்கான விடிவு காலம் பிறந்திருக்கின்றது. உன் வாழ்வில் நீ ஏற்றும் தீபத்தில் நான் நிறைந்திருப்பேன். உன் வீட்டில் பாதுகாப்பாக நான் எப்பொழுதும் நிறைந்திருப்பேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வைத்து இன்பத்தை பரிசாக கொடுக்க காத்திருக்கின்றேன். மிக பெரிய பிரச்சனைகளை எல்லாம் சந்தித்து விட்டாய், போதும் அத்தனை பிரச்சனையும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டிருக்கும் உன் வாழ்க்கையில் நீ நினைத்தபடி அத்தனை பிரச்சனைகளும் முடிவுக்கு வரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த விஷயங்கள் எல்லாம் கைகூடி வரும் நாளாக இன்றைய நாள் அமையும். நீ நினைத்தது போலவும் நீ எதிர்பார்த்தது போலவும் உன் வாழ்க்கை சந்தோஷமான பாதையில் பயணம் செய்ய தொடங்கிவிடும். மனதில் இருக்கக்கூடிய கவலைகளை எல்லாம் மறந்துவிட்டு என்னை முழு மனதோடு நம்பி வழிபட ஆரம்பித்திருக்கின்றாய். ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொரு சந்தோஷத்தை நான் உனக்கு கொண்டு வந்து சேர்ப்பேன். எதை எதிர்பார்த்து என்னிடம் என்னை நோக்கி காத்திருக்கின்றாயோ அந்த வேண்டுதலை நான் நிச்சயமாக நிறைவேற்றி கொடுப்பேன். உனக்காக யாரும் இல்லை என்கின்ற தவறான எண்ணத்தை வளர்த்து கொள்ளாதே. இறைவனுடைய துணை உனக்கு முழுமையாக இருக்கும் பொழுது அத்தனை மாயைகளும் உன்னை விட்டு விலகும். மாயையின் பிடியில் சிக்கி தவித்து கொண்டிருந்த உன் வாழ்க்கை மாயையின் பிடியிலிருந்து வெளிவரும். ஆணவத்தையும் அதிகாரத்தையும் உன்னிடமிருந்து வெளியே தூக்கி போட்டுவிட்டால் உன் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷமும் குடிக்கொள்ளும். நிம்மதிக்காக ஏங்கி தவிக்கும் உனக்கு முழு நிம்மதியை நான் கொடுப்பேன். எந்த ஒரு விஷயத்தில் உதவியை என்னிடம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றாயோ அந்த ஒரு விஷயத்தில் நீ எதிர்பார்த்ததற்கும் மேலான உதவி உனக்கு கிடைக்கப் பெறும். நல்லது நடக்கும்.